உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்லவர்கள் உடனிருந்து செயல்படுவார்கள். ஆனால் அவங்களுடைய நம்பகத்தன்மையை கெடுக்கக்கூடிய வகையில் சில தேவையற்ற விமர்சனங்களை செய்து நண்பர்களை விலக்கி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியும்? மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் எனதுன்ட்டு செல்ஃபிஷாக இருப்பீங்க. அதுதான் பிரச்சனையே. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வார்த்தையால் கெடுதலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய நம்பகத்தன்மையை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் கண்ணெதிரிலே இருக்கும். அதில் தயவு செஞ்சு கை வச்சிடாதீங்க. உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு கேட்டால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் எங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு வருமானம் வரும், இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சார், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு வரீங்களே அப்படின்னு கேட்குறவாளுக்கு ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீனராசி நண்பர்களுக்கான ஆயுள் பலன், பிறப்பு பலன், இந்த சீரீஸ் ஆஃப் டாபிக்ஸில் இது 12வது எபிசோட். மீன ராசிக்கு உண்டான எபிசோட். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பிறப்பு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கூட இருக்கிறவங்களாலேயே தேவையில்லாத நீங்கள் பிரச்சனை பண்ணிப்பீங்க. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்லவர்கள் உடனிருந்து செயல்படுவார்கள். ஆனால் அவங்களுடைய நம்பகத்தன்மையை கெடுக்கக்கூடிய வகையில் சில தேவையற்ற விமர்சனங்களை செய்து நண்பர்களை விலக்கி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கழுவுற மீனில் நழுவுற மீன், எந்த சிக்கல்லையும் தப்பிச்சு வெளியில் வந்துடுவீங்க. ஆனால் அந்த சிக்கலில் போய் மாட்டுறீங்க பாருங்கள், உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. சாரி, நான் முட்டாள்னு சொன்னால் தப்பு தான். ஆனால் நீங்கள் வந்து தெரிஞ்சே போய் விழுவீங்க. இந்த இடத்துல புதமணல் இருக்குன்னு போய் விழக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி நண்பர்கள் தான். மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் அதிக பாதிப்புகளை சந்திப்பார்கள். தனுசு ராசி சந்திப்பாங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி. ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் எனதுன்ட்டு செல்ஃபிஷாக இருப்பீங்க. அதுதான் பிரச்சனையே. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வார்த்தையால் கெடுதலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அடிதடி சண்டை நடக்கும் வீட்டுக்குள்ள அண்ணனுக்கும் தம்பிக்கும். ஆனால் உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்து அவங்க வந்து நின்றுவான். நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா மேலாந்த வாரியாக இருக்கிற மாதிரி காமிப்பீங்க, ஆனால் போய் நிற்க மாட்டீங்க. நின்று எல்லாம் அப்படி பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கோ, இதை பார்த்துக்கோன்னு சொல்கிறதுக்கு இந்த இந்த தள்ளு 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 அந்த வேலை பண்ணுவீங்க. இந்த இந்த வடிவேலு காமெடி தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால தான் உங்களுக்கு உடன் பிறந்தோருடன் மனஸ்தாபம் அல்லது மன பேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் வீட்டதிபதி குரு, ராசிநாதனும் குரு. அதனால் பதவிங்கிறது வந்து உங்களை தேடி வரும். அரசாங்க பதவி தேடி வரும், அரசியல் பதவி தேடி வரும், பொது வாழ்க்கையில் பதவி தேடி வரும். ஆனால் நேர்மையாக இருக்கணும் நீங்கள். அதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரதசை வந்ததுன்னா உங்களுக்கு அது எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். சுக்கிரதசை மீனராசிக்கு சீக்கிரமாக வரும். 30 வயசில் வந்துடுச்சுன்னா, அதாவது எப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கப்பலில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னா, water water everywhere but not a drop to ட்ரிங்க்னு. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும், உங்களை சுற்றி பணமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உக்காரதே கலெக்ஷன் சென்டரில், உங்கள் கையில் வந்து ஒரு 10 கோடி இருக்கும். ஆனால் அதுலேருந்து ஒரு நோட்டு கூட உருவ முடியாது. உருவினீங்க உங்கள் பேர் கெட்டு போயிடும். உங்களுடைய நம்பகத்தன்மையை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் கண்ணெதிரிலே இருக்கும். அதில் தயவு செஞ்சு கை வச்சிடாதீங்க. உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு, உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு கேட்டால் செவ்வாயும் குருவும் தான். அந்த செவ்வாய் தசையும் குரு தசையும் உங்களுக்கு வந்ததுன்னா உங்களை போல ராஜா யாரும் கிடையாது. ஆனால் அது வரத்துக்குள்ளார இப்படி பிடிச்சிரும், கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு கஷ்டம் வரும். அதே சமயம் இந்த மீன ராசியில் பிறந்த குழந்தைகள் அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள். ஆனால் ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அதாவது கஷ்டப்பட வேண்டிய இடத்துல கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்கன்னா அடுத்தவனை கஷ்டப்பட வச்சுட்டு இவங்க தப்பிச்சு வந்துடுவாங்க. அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய டைம்ஸ் பண்ணுவாங்க இந்த குழந்தைங்க. படிப்பில் வந்து நாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா புதன் புத்திகாரகன் புதன் இவங்களுக்கு பாதகாதிபதி. இவங்களுடைய புத்தி வந்து குதர்க்க புத்தியாக இருக்கும். தவறான வழியில தான் கொண்டு செல்லுமே தவிர இவங்களுடைய புத்தி நேர் வழியில போகாது. அதனால இந்த ராசியில பிறந்த, மீன ராசியில பிறந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் குழந்தைகளை சற்று கவனத்துடன் வளர்த்துவது நல்லது. நீங்க பசங்க தானே, பொண்ணுங்க தானே, பார்த்துக்கலாம். யாராவது பொறுப்பில் விட்டுட்டீங்கன்னா அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபைன் டியூன் பண்ணிடுவாங்க. இவர்களுக்கு குதர்க்க எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மீன ராசியில பிறந்த பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், 9ஆம் வீட்டு அதிபதி யோகாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அவர் 11ஆம் இடத்துல உச்சமடைந்தால் உங்களை போற கோடீஸ்வரி யாரும் கிடையாது. ஆனால் அதே சமயம் 5ஆம் இடத்துல, அதாவது கடகராசியில நீச்சம் அடைஞ்சதுன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் சிக்கல் மட்டுமல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வர வேண்டிய உங்களுக்கு வரும், கடவாசல் வரைக்கும் பணம் வரும், அந்த பணம் வேற ஒருத்தர் எடுத்துன்னு போயிடுவான். ஆர்டர் வரும், அப்படியே வேற ஒருத்தர் எடுத்துன்னு போயிடுவான். இப்படி வீட்டு வாசல் வந்து கதவை தட்டிட்டு மகாலட்சுமி போயிடுவோம். இதை தடுக்கிறதுக்கு என்ன சார் வழி? எங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும், எங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும், எங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு வருமானம் வரும், இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் சார், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு வரீங்களே அப்படின்னு கேட்குறவாளுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவே வந்து அடுத்தவனுக்கு உதவி பண்ண எனக்கு என்ன லாபம்னு வரும்னு எதிர்பார்க்குறீங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலை பண்ணணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது. இப்போ போஸ்ட் ஆஃபீஸே மாற்றிட்டாங்க, அது வேறு விஷயம். அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் வயசான தாத்தாக்கள் வந்து ரிட்டையர் ஆன தாத்தாக்கள்லாம் உட்காந்துருப்பா. எதுக்குன்னு கேட்டேன்னா, இங்கே வரக்கூடிய வயசான வாயில இந்த குடியானவர்கள், விவசாயிகள்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. நாங்கள் உக்காந்து எழுதி தருவோம். எனக்கு எங்கள் கிராமத்துலலாம், தஞ்சாவூர் சைட்லலாம் நாங்கள் எங்கள் தாத்தாலாம் எழுதி கொடுத்துருக்கா, உட்காந்து எழுதி கொடுப்பா. இல்லை அப்பா அம்மாவுக்கு லெட்டர் எழுதுறது, ஊருக்கு ஏதாவது சொந்தக்காரங்களுக்கு லெட்டர் போடுறது, இல்லாத இறப்பு செய்தி சொல்கிறது, இதெல்லாம் எழுதி கொடுக்கறது இந்த வயசானவங்க. இது வந்து ஒரு பரிகாரம். இதை பாதி பேர் பண்ணுறது கிடையாது இப்போ. ஏன் அப்படின்னு சொன்னால், எதிர்பார்ப்பில்லாமல் வேலை செய்ய வேண்டும். வேலை செஞ்சால் உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூட இருக்கிறவங்களாலே ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சுக்கிரதசை நடக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்க. தவறான தொடர்புகள் ஏற்படும். அது வந்து அலுவலக ரீதியாக இருக்கலாம், இல்லை பண்ணக்கூடிய பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம். அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுவதற்கும் அந்த காலகட்டம். ஏன்னா உங்களை வந்து மதிமயக்குங்கிற காலகட்டத்தில் இருப்பீங்க சுக்கிர தசை நடக்கும்போது. அதனால் தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் சுட்டியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களால பெருசாக சாதிக்க முடியாது.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் தான். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னால் வயலின், பாட்டு, கராத்தே அப்படி கிடையாது. வேண்டாத விஷயத்துக்கு போவீங்க. இந்த வெட்டி அரட்டை இதெல்லாம் பண்ணுவீங்க. இப்போ வந்து இந்த குக்கு வித்து கோமாளி, குரங்கு வித்து கோமாளின்னு இந்த மாதிரி போயின்னு இருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. அதனால் அதை குறைச்சிட்டு செயல்படுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். நான் வந்து கடந்த சில மாதங்களாக வந்து ஒவ்வொரு ராசி பலன் சொல்லும் போதும் துர்கா சப்தஸ்லோகின்னு சொல்லிட்டு வருவேன். இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரம் துர்கா சப்தஸ்லோகி, லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி. அம்பாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு பெரும் ஆற்றலை ஏற்படுத்துவோம் மட்டுமல்லாமல் எதிரிகள் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த அன்னையின் அருள் உங்களுக்கு அவசியம் தேவை. இப்போ நம்ம வந்து உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.